ஆண்டவரே, நீர் எங்களுக்கு செய்த அனைத்து வியத்தகு செயல்களுக்கும் நன்றி கூறுகின்றோம். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் யோபு அதிகாரம் 6 இறைவசனம் 14. அடுத்திருப்போருக்கு கனிவு காட்டாதோர் எல்லாம் வல்லவரையே புறக்கணிப்போர். ஜெபம். எல்லாம் வல்லவரே, உம்மை போற்றி வாழ்த்தி வணங்குகின்றோம். கனிவு மிக்கவரே, எங்கள் உள்ள வேதனைகள் அனைத்தையும் உம்மிடம் ஒப்புக் கொடுக்கின்றோம். எங்கள் உள்ளத்துக்கு ஆறுதலும் எங்கள் கட்டுகளிலிருந்து விடுதலையும் தாரும். நீர் எங்கள் மேல் இரக்கம் கூறுவது போல் நாங்கள் என்றும் எங்கள் அடுத்திருப்போருக்கு கனிவு காட்ட எங்களுக்கு நல்ல உள்ளத்தை தந்து எங்களை ஆசிர்வதியும். ஆமேன்.